All new Diwali collections. இங்க புதுசு எல்லாமே புதுசு. Anandam Silks.
Haryana முதல்வரும் லாட்வா சட்டமன்ற தொகுதி பாஜக வேட்பாளருமான நயாப் சிங் சைனி அம்பாலாவில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹரியானா மக்கள் 100% வாக்களிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஹரியானா மக்களின் மனநிலை தெளிவாக இருப்பதாகவும், வரும் 8ஆம் தேதி அறுதி பெரும்பான்மையுடன் பாஜக 3வது முறையாக ஆட்சியமைக்கும் என்றும் நயாப் சிங் சைனி குறிப்பிட்டார். தேர்தலில் வாக்களிப்பதற்கு முன்னதாக அம்பாலாவில் உள்ள குருத்வாராவில் முதல்வர் நயாப் சிங் சைனி வழிபட்டார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பிரபலங்கள் வாக்களித்தனர். மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் கர்னல் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக 50 தொகுதிகளுக்கும் அதிகமாக கைப்பற்றி 3வது முறையாக ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர் ஜஜ்ஜாரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் தான் முதன்முறையாக வாக்களித்ததாகவும் மனு பாக்கர் தெரிவித்தார். இதேபோல மத்திய அமைச்சர் கிருஷ்ணன் பால் குஜார், குஜராத் ஆளுநர் ஆச்சாரிய தேவரத், பஞ்ச்குலா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சந்தர் மோகன், கைத்தல் தொகுதி வேட்பாளர் ஆதித்ய சுர்ஜ்வோலா ஆகியோரும் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். ஜூலானா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளரும் மல்யுத்த வீராங்கனையுமான வினேஷ் போகத் சார்கி தாத்ரி பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஹரியானாவில் நடைபெறும் மிகப்பெரிய திருவிழா இது என தெரிவித்தார். 10 ஆண்டுகளுக்கு பின் பூபிந்தர் ஹூடா ஆட்சியில் விளையாட்டுத்துறை மிகச் சிறப்பாக இருந்ததாகவும் வினேஷ் போகத் குறிப்பிட்டார். ஜனநாயகத்தின் புனிதமான திருவிழாவில் பங்கேற்று சாதனை படைக்க வேண்டும் என ஹரியானா வாக்காளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஹரியானா மாநில சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேர்தலில் மக்கள் அதிக அளவில் வாக்களிக்கும்படி பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். இத்தருணத்தில் முதன்முறையாக வாக்களிக்க உள்ள அனைத்து இளம் நண்பர்களுக்கும் தனது சிறப்பு வணக்கங்கள் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
All new Diwali collections. இங்க புதுசு எல்லாமே புதுசு. Anandam Silks.